Welcome to Sorrow Music World. The Bluetooth device is ready to pair.
முன்னவனே யானை முகத்தவனே முன்னவனே யானை முகத்தவனே முத்திரம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே ஐங்கரனே சங்கரனே செஞ்சலியில் சேகரனே நற்பரனே நித்தாலும் உள்ளமும் உயிரும் உணர்ச்சியும் உடம்பும் ஒரு பொருள் யாவும் நின்றனக்கே கள்ளமும் பரிசும் நினைந்திடாதுதவி கடல் நினை நினைத்து நின் கருணை வெள்ளம் உன்னிரவு பகல் அறியாத வீட்டின் இருந்து நின்னோடும் வில்லல் இல்லாமல் கலப்பனோ சித்தி விநாயக விக்ன சுரனே தேனே அமுதே சிவமே தவமே தெளிவே எங்கள் கோனே குருவே குலமே குணமே குகனே வானே வழியே அனல் புனலே மலையே என் ஊனே உயிரே உணர்வே எனதுள் குறை ஓனே பன்னேரும் மொழியடியார் பறவை காத்தும் பாதமலர் அழகினை எப்பாவி பார்க்கின் பார்த்தென்றார் பாதமலர் அழகினை எப்பாவி பார்க்கின் கண் ஏறுபடும் என்றோ கனவிலேனும் காட்டென்றால் காட்டுகிறாய் கருணையீதோ விண்ணேறும் அறிமுதலோ கரிய ஞானம் விளக்கே என் கண்ணே மெய் வீட்டின் வித்தே தஞ்சேறு பொழித்தணிகை மணியே ஜீவசாட்சியாய் நிரந்தருளும் சகஜ வாழ்வே. ஓம் ஆன்மீ ஆன்மீக மெய் என்பர்களே, என்று உள்ளம் பெருங்கோயில் என்ற தலைப்பில் ஒரு சிறு பதிவினை எழுதியிருக்கின்றேன். ஆன்மீக பெருமக்கள் அனைவரும் இதை கேட்டு உணர்ந்து சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உள்ளம் பெருங்கோயிலாக ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்கின்றது என்ற பேருண்மையை திருமூலர் உலகுக்கு உபதேசிக்கும் திருமந்திர பாடல் ஒன்றினை விளக்கத்தோடு உற்று நோக்கினால் அதன் உண்மை பொருளை நாம் எளிதில் உணர்ந்து கொள்ளலாம். அப்பாடல்: உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசம், தெள்ளத் தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப் புலனைந்தும் காணா மணிவிளக்கு. நம்முடைய உள்ளத்தைத்தான் பெருங்கோயில் என்று குறிப்பிடுகின்றார் திருமூலர். உள்ளம் என்பது எது? உள்ளம் என்பது நம்முடைய மனத்தை குறிக்கும். நம்முடைய மனமானது நாம் நினைக்கக்கூடிய நல்ல எண்ணத்திற்கும் கெட்ட எண்ணத்திற்கும் ஏற்றவாறு விசாலமாகவும் குறுகியும் இருக்கின்றது. மனம் இல்லை என்றால் இந்த உடம்பிற்கு வேலையே கிடையாது. இந்த உடம்பிற்கு வேலை வேண்டும் என்றால் மனம் அவசியம் செயல்பட்டே ஆக வேண்டும். நம்முடைய மனத்தை இகலோக விசாரமாகிய உலகியலை விட்டு பரலோக விசாரத்திற்கு திருப்பினால் மட்டுமே நம்முடைய உள்ளத்தை தூய்மை உடையதாக மாற்ற முடியும். அப்படி மாற்றினால் நம்முடைய உள்ளம் ஆகிய பெருங்கோயிலில் இறைவன் பரிபூர்ணமாக எழுந்தருள்வான். இறைவன் நம்முடைய உள்ளத்தில் எழுந்து அருள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று திருமூல பெருமான் இந்த பாடலிலே கூறியுள்ளார். திருநின்ற ஊரில் பூசலார் என்ற நாயனார் சிவனுக்கு மிக பெரிய சிவாலயம் கட்ட வேண்டும் என்று உள்ளத்தில் நினைத்து கொண்டே இருந்தது மட்டும் அல்லாமல் அதை செயல்படுத்தவும் முயன்றார். போதிய நிதியை அவரால் திரட்ட இயலவில்லை, முடியவில்லை. ஆதலால் மனம் கலங்கி புறத்தில் கட்ட நினைத்த சிவாலயத்தை தன்னுடைய அகத்திலே உள்ளத்திலே கட்ட தீர்மானித்தார். அதற்காக சர்வகாலமும் பரலோக விசாரத்தில் மூழ்கினார். தன்னுடைய உள்ளத்தில் இறைவனை தொடர்ந்து நினைப்பதின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டே சென்றார். உள்ளம் முழுவதும் தூய்மை பெற்றபோது இறைவனே தானாக வழியே சென்று அவருடைய உள்ள கோயிலில் குடிபுகுந்தார் என்பது புராண வரலாறு. இதிலும் உண்மை உள்ளது என்பதை திருமூலர் அருளிய மேற்கண்ட திருமந்திர பாடல் மூலமாக நாம் பரிபூர்ணமாக உணர்ந்து கொள்ளலாம். ஊன் உடம்பு ஆலயம் என்கிறார் திருமூலர். இது எப்படி எனில், நம்முடைய தேகம் இரத்தத்தாலும் மாமிசத்தாலும் ஆனது.
இந்த உடம்புதான் நமக்கு ஆலயம். இந்த உடம்பாகிய ஆலயத்திற்குள் சென்று எப்படி நாம் வணங்குவது? நம்முடைய மனம் உள்ள இடத்தை தான் நாம் வணங்க வேண்டும். மனதை எப்படி வணங்க வேண்டும்? நம்முடைய மனதில் பதிந்து இருக்கின்ற அழுக்குகளை எல்லாம் ஒவ்வொன்றாக விலக்க வேண்டும். அழுக்குகள் முழுவதும் நம்மை விட்டு விலகிவிட்டால் நம்முடைய உள்ளமாகிய மனம் புனிதம் பெற்றுவிடும். அப்போது இறைவன் தானாகவே நம்மிடம் வந்து குடிகொள்கிறான். வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் என்று, அது எப்படி எனில் வள்ளல் என்று இறைவனை திருமூலர் அழைப்பதன் காரணம், அவன் இல்லாமல் ஒரு அணுவும் அசைந்திடாது. அவன் தயவால் தான் நாம் வாழ்கின்றோம். நமக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்ற காற்றை அவன் நிறுத்தினால் நம்முடைய கதி என்னவாகும்? அதே கதிதான். அதனால்தான் திருமூலர் நமக்கு கிடைத்துக் கொண்டு இருக்கின்ற பிராண சக்தியாகிய காற்றை வள்ளல் பிரான் என்கிறார். அவருடைய கருணையினால் தான் நாம் நம்முடைய தேகமாகிய வண்டி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாம் சுவாசிக்கின்ற காற்றை தங்கு தடையின்றி தந்து கொண்டு இருக்கின்ற இறைவனை வள்ளல் பிரான் என்று குறிப்பிடுகின்றார் திருமூலர். நம்முடைய தேகத்தில் வள்ளல் பிரானார்க்கு இறைவனுக்கு வாய் எங்கு இருக்கின்றது? அந்த வாய்க்குத்தான் கோபுரவாசல் என்கிறார் திருமூலர். நம்முடைய தேகத்தில் வள்ளல் பிரான் வாயாக இருப்பது நம்முடைய புருவ மத்தியாகும். நம்முடைய புருவ மத்திதான் மிகவும் பரிசுத்தமானது. காரணம், அந்த இடத்தின் மூலமாகத்தான் நாம் இறைவனை நினைத்து அவனுடைய பேரின்ப பெருவாழ்வை பெற முடியும். நம்முடைய புருவ மத்திக்கு பல பெயர்கள் உண்டு, ஆனால் பொருள் ஒன்றுதான். வள்ளல் பிரானாகிய இறைவனுக்கு வாய் புருவ மத்தியாகும். அந்த புருவ மத்திதான் நம்முடைய தேகத்தின் கோபுர வாசல். இந்த வாசல் மிகவும் நெருக்கம். இதில் நுழைவது என்பது மிக மிக கடினம். இதில் நுழைவதற்கு அவனுடைய தயவு இல்லாமல் முடியாது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள் திருமூலர். திருமூலர் கூற்று பார்த்தால் நம்முடைய புருவ மத்திதான் நமக்கு கோபுர வாசல். இந்த வாசலை பார்த்தால் அல்லவோ நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இறைவனை நாம் பார்ப்பதன் மூலமாகத்தான் நமக்கு புண்ணியம் கிட்டும் என்பது மேற்கண்ட பழமொழியிலிருந்து புலனாகின்றது. தெல்ல தெளிந்தார்க்கு ஜோதி சிவலிங்கம். இது எப்படி எனில், நம்முடைய உள்ளம்தான் பெருங்கோயில் என்றும், நம்முடைய உடம்புதான் ஆலயம் என்றும், நம்முடைய புருவ மத்திதான் வாயில் என்றும் தெரிந்து கொண்டோம். நாம் தெரிந்து கொண்ட வாசலில் சுவைத்து உணர்ந்து பார்த்தால் அல்லவா நமக்கு தெளிவு பிறக்கும். இந்த தெளிவு தெள்ளத் தெளிவாக இருக்க வேண்டும். மறுபடியும் நமக்கு சந்தேகம் எழக்கூடாது. நமக்கு தெள்ளத் தெளிவு எப்போது கிடைக்கின்றதோ அப்போதுதான் இறைவன் ஜோதிமயமானவன் என்றும் அந்த ஜோதியை நாம் சிவலிங்கமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரியும். கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கு இது எப்படி எனில், கள்ளப்புலன் என்று சொல்லக்கூடிய மெய் உடம்பு மூலமாக ஸ்பரிசத்தை உணர்கின்றோம், வாய் மூலமாக பேசுகின்றோம், கண் மூலமாக பார்க்கின்றோம், காது மூலமாக கேட்கின்றோம், மூக்கு மூலமாக உணர்கின்றோம். இந்த ஐந்து புலன்களில் நல்லதும் கெட்டதும் கலந்தே இருக்கும். இந்த இது ஐம்புலன்களின் இயல்பு. இந்த ஐம்புலன்களையும் எப்படி அடக்க வேண்டும் என்றால் மனமாகிய உள்ளத்தை பிடித்தால் மட்டுமே முடியும். இது ஐந்து புலன்களையும் அடக்கி ஆள்கின்றவர் எவனோ அவன்தான் உண்மையான வீரம் உள்ள ஆண்மகனாவான். புறத்தே செல்லக்கூடிய புலன்களை ஒழிக்கவில்லை என்றால் நம்முடைய இறைவனின் அழியா நித்திய மணி விளக்கை ஒருபோதும் காண முடியாது. நாம் நம்முடைய புலன்களை அகத்தே திருப்பி நம்முடைய கள்ளத்தனத்தை எல்லாம் எப்போது ஒழிக்கின்றோமோ அப்போதுதான் நம்முடைய மனம் தூய்மை பெறும். அப்போதுதான் இறைவனின் அழியா காணா மணிவிளக்கை ஜோதியை பார்க்க முடியும். இறைவனின் அழியா மணிவிளக்கை காண வேண்டும் என்றால்
Welcome to Sorrow Music World.
நம்முடைய
The Bluetooth device is ready to pair.
நம்முடைய புலனைந்தும் கள்ளத்தனத்தை தவிர்த்து அது உள்ளத்தோடு மனத்தோடு கலந்தால் மட்டுமே இறைவனின் காணா அழியா மணிவிளக்கை பார்க்க முடியும். அப்படி பார்த்தால் பிறவி என்ற பிணி நம்மை விட்டு விலகிவிடும். நாம் முக்தி நிலையை அடையலாம். உள்ள கோயிலை பற்றி மகான்கள் எழுதிய பாடல்கள் சிலவற்றை உற்று நோக்குங்கள். அவை: நாடு நகரமும் நத்திருக்கோயிலும் தேடித்திருந்து சிவபெருமான் என்று பாடுமின் பாடிப்பணிமின் பணிந்த பின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்வனே. திருமூலர். தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர் தேனுக்குள் இன்பம் தெரிந்திருந்தாற்போல் ஊருக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே. உள்ள கவலையெல்லாம் ஓடி ஒளிந்தனவே வல்ல பெருஞ்சோதி வாய்த்தனவே கள்ளக்கருந்தொழிய ஞான கருத்தி ஐந்து நாதன் பொருத்த முற்றன் உள்ளமர்ந்த போது உள்ளமே இறங்கொண்டென்னை ஆட்கொண்ட ஒருவனே உலகெல்லாம் அறியா தெல்லமுதந்தனி உன்னை வாழ்விப்பேன் சித்தமஞ்சேன் என்ற சிவமே கள்ளமே தவித்து கருணை வாநிதிய கடவுளே கனக அம்பலத்தன் வல்லரே என்று வந்தருட்சோதி வாழ்கிறே வாழ்வின் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆன எம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே அத்து இந்து வருமோ நாளைக்கே வருமோ கண்டு வருமோ அறியேன் என் கோவே துண்டு மலவென் மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுதந்திரன் பிரகாச ராமலிங்க வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் என்பட்டிருக்க வள்ளல் மலரடி வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. கொல்லா விரதம் குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பார்ந்த ஆன்மநேய மெய்யன்பர்களே, தெரிந்தோ தெரியாமலோ இப்பதிவினை குற்றம் குறை ஏதாவது இருப்பின் பொறுத்தருளுமாறு பொறுத்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.